தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் தனுஷ் தனது ஐம்பதாவது படத்தை தனது இயக்கத்தில் முழு ஆக்ஷன் படமாக எடுக்க நினைத்த தைரியத்தை பாராட்ட வேண்டும். தான் இயக்குனராக அறிமுகமான பா பாண்டி படத்தில் மனதை வருடிய காதல் கதையை படமாக்கிய தனுஷ் இந்த படத்தில் ஆக்ஷன் கதையை கையில் எடுத்து அதில் வெற்றி பெற்றாரா என்பதை பார்ப்போம். சிறுவயதில் பெற்றோர்களை இழந்து தனது தம்பி மற்றும் தங்கையுடன் சென்னைக்கு வரும் தனுஷுக்கு அடைக்கலம் தருகிறார் selvaraghavan. வட சென்னை ஏரியாவில் தனது தம்பிகளான சந்தீப் கிஷான், காளிதாஸ் மற்றும் தங்கை துஷாரா ஆகியோருடன் வாழ்ந்து வரும் தனுஷ் ஒரு பாஸ்ட் ஃபுட் கடை ஒன்றை நடத்தி வருகிறார். அதே ஏரியாவில் பிரபல ரவுடியின் மகனான எஸ் ஜே சூர்யா தனது தந்தையை கொன்ற சரவணனை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்று காத்திருக்கிறார். இவர்களுக்கு இடையில் எப்படியாவது இவர்கள் இருவருக்கும் மோதலை ஏற்படுத்தி அவர்களை மொத்தமாக அழிக்க நினைக்கிறார் போலீசாக வரும் prakashraj. இதனிடையே கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் கடைசி தம்பி காளிதாஸ் அபர்ணா பாலா முரளியுடன் காதல் மற்றும் அடிக்கடி ஏதாவது தகராறு செய்து பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளும் சந்தீப் கிஷன், திருமணத்திற்காக காத்திருக்கும் தங்கை துஷாரா விஜயன், எப்போதும் முகத்தை சீரியஸாக வைத்துக் கொண்டு சைலண்டாக இருக்கும் தனுஷ் என முதல் பாதி செல்கிறது. எதிர்பாராமல் நடக்கும் இரு ரவுடிகளுக்கு இடையிலான மோதலில் தனுஷின் இரண்டாவது தம்பி சந்தீப் கிஷன் மாட்டிக்கொள்ள அவனை காப்பாற்ற அசுர அவதாரம் எடுக்கும் தனுஷின் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றம்தான் ராயன். தனுஷின் அமைதியான சுபாவம், தேவையான இடத்தில் மாஸ், தம்பி தங்கை சென்டிமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது பல படங்களின் சாயல் நினைவுக்கு வருகிறது. ஆனால் தனது கதாபாத்திரம் மட்டுமில்லாமல் படத்தில் இருக்கும் அனைத்து கதாபாத்திரங்களுக்கும் சம அளவில் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் இயக்குனர் தனுஷ். முதல் பாகத்தில் கதையை தொடங்கி வைப்பது சந்தீப் கிஷன் மற்றும் அபர்ணா பாலமுரளி என்றால், இரண்டாம் பாகத்தில் துஷாரா விஜயன் தனது அட்டகாசமான நடிப்பில் தனுஷைக் காட்டிலும் ஒரு படி மேலே செல்கிறார். படம் முழுவதும் வரும் selvaraghavan, இரண்டாம் பாதியில் கவனம் பெறும் எஸ் ஜே சூர்யா என திரைக்கதையில் இருக்கும் சின்ன சின்ன தொய்வுகளை நடிகர்கள் தங்கள் நடிப்பால் எளிதாக மறைத்து விடுகிறார்கள். செம கெத்தாக அறிமுகமாகும் prakashraj பல படங்களில் செய்த வழக்கமான குள்ளநரி கதாபாத்திரத்தில் நடித்திருப்பது அலுப்பை தருகிறது. இவரைப் போலவே எஸ் ஜே சூர்யாவின் மனைவியாக வரும் வரலட்சுமி சரத்குமாரும் வீணடிக்கப்பட்டுள்ளார். நடிப்பில் அசுரனாக இருக்கும் தனுஷ் இயக்கத்தில் இன்னும் மெருகேற வேண்டும் என்பதை அங்கங்கே திரைக்கதையில் வரும் தொய்வு உணர்த்துகிறது.
படத்தில் மிக பெரிய ஆறுதலாக இருப்பது ரஹ்மானின் பின்னணி இசையும் பாடல்களும் தான். இவரை அடுத்து இந்த படத்தில் அதிகம் கவனிக்க வைத்தது சண்டை பயிற்சியாளர் பீட்டர் ஹெயின் மற்றும் ஒளிப்பதிவாளர் ஓம் பிரகாஷ். தேவையற்ற ஆக்ஷன் காட்சிகளை ஒரு சில இடங்களில் தவிர்த்து டிராமாவை இன்னும் கொஞ்சம் டெவலப் செய்திருந்தால் ராயன் இன்னும் மெருகேறியிருக்கும். மொத்தத்தில் ஆக்ஷன் பிரியர்களுக்கு இந்த படம் பிடிக்கும்.